பாடுகளை நாடக வடிவில் கலை வடிவமாக நம்முடைய மண்ணை சார்ந்த கலைஞர்கள், குழந்தைகள், பெரியவர்கள், இளைஞர்கள் என எல்லோருமாக இணைந்து இன்றைக்கு இந்த மாசற்ற ரத்தம் என்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை வழங்குகிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் குருத்து ஞாயிறு அன்று இந்த கலை வடிவத்தை வழங்குகிறார்கள். எனவே நாம் எல்லோருமே பார்த்து வியக்கும் வண்ணம் இந்த கலை வடிவம் அமைந்திருக்கிறது. நீங்கள் இந்த கலை வடிவத்தை தயவு கூர்ந்து பக்தி விசுவாசத்தோடு நீங்கள் கண்டுகளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து பேசாதீங்க. ஏற்பாடு செய்திருக்கிற மாசற்ற ரத்தம் கலைக்குழுவில் இருக்கிற அத்துணை பேரையும் நம்முடைய திருஹൃதய ஆண்டவர் பங்கின் சார்பாக உளமாற மனதார அவர்களை நான் வாழ்த்துகிறேன். குறிப்பாக இதை முன்னெடுத்து செய்கிற திருவாளர் புவியரசு மற்றும் அவரோடு உடன் இருக்கிற கலைஞர்கள் அத்துணை பேரையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அவர்களுக்கு தொடக்கத்திலேயே நம்முடைய பங்கின் சார்பாக, பங்கு இறை மக்கள் உங்கள் அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை, வாழ்த்தை, ஜெபத்தை அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த கலை வடிவத்தை மெருகேற்றி ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்புற வழங்க இறைவன் தாமே உங்களுக்கு நல்ல விதத்தில் உங்களுக்கு இந்த கலை ஆர்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்து உங்களை இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பணிக்காக உங்களை பயன்படுத்திக் கொள்ள உங்களுக்கு ஆசீர்வதிப்பார்.
ஒலி ஒளி காட்சிகள், உரையாடல்கள்,
கண்ணுக்கு விருந்தளிக்கும் நடிப்பு,
கருணை தேவன் வாழ்வை சித்தரிக்கும் படைப்பு,
நவரசம் ததும்ப நாங்கள் நல்குவது
மாசற்ற ரத்தம்,
மாசற்ற ரத்தம். அணுயுகம், விண்வெளி யுகம், தொடர்பு சாதன யுகம், இவற்றையெல்லாம் கடந்து கணிப்பொறி யுகத்திலும் சாதனை படைத்தாகிவிட்டது. இன்னும் என்ன சாதிக்கலாம், எதை சாதிக்கலாம் என்று மனிதன் தேடி திரிகிறார்.
தேட தேட போதையும் தனிமையும்.
இஸ்லாம்.
கிறிஸ்துவம். தேடலாகவும் இருக்கின்றது.
சத்தியம், சகோதரத்துவம், சமத்துவம், நீதி போன்ற மனித வாழ்வின் மதிப்பீடுகளுக்காக போராடும் எல்லா நேர்மையாளரின் வாழ்விலும் இத்தேடல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
இந்த புனித போராட்ட வாழ்வின் தேடலின் விடையாக வருவது இறைவனே சிந்திய
மாசற்ற இரத்தம்.
மாசற்ற இரத்தம். இது மாபரன் இயேசுவின்
மாசற்ற இரத்தம்.
ஆம், இறைமகன் இயேசு சிந்திய மாசற்ற இரத்தத்தின் புனித வரலாறு இன்றும் மனிதகுல வரலாற்றில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
நம்பிக்கையின் நற்செய்தியாக இருப்பது திருமகன் இயேசுவின்.
முழங்கிடும் இயேசுவே நாளிலே உன் குரல் மறந்தன நாட்டிலே. முழங்கிடும் இயேசுவே நாளிலே உன் குரல் மறந்தன நாட்டிலே.
கேட்டதும் துதித்தனர் தேவரின் மைந்தனே பாடிய வாழ்த்தினர். முழங்கிடும் இயேசுவே நாவிலே உன் குரல் மறந்தனர் என் நாக்கிலே. சாட்டையின் வேகத்தை ஆலய வாசலில் கண்டதும் ஓடினர் தேவரின் எதிரிகள். சாட்டையின் வேகத்தை ஆலய வாசலில் கண்டதும் ஓடினர் தேவரின் எதிரிகள். ஆத்திரம் கொண்டனர், ஆவேசம் கொண்டனர், ஆத்திரம் கொண்டனர், ஆவேசம் கொண்டனர்.
இறுதியாய் இறைவன் தன் சாயலும் வடிவுமான மனுவை படைக்க மனம் கொண்டார்.
மலரும் மலரில் பொழியும் பனியில் இறைவன் வாழ்கிறார்.
அலையும் கடலில் விரியும் வானில் இறைவன் வாழ்கிறார்.
பகலவன் ஒளியிலே நிலவதன் குளிரிலே,
பகலவன் ஒளியிலே நிலவதன் குளிரிலே,
இறைவன் நிழலாய் நிலையாய் மறையெங்கும் வாழும் மலரும் மலரில் பொழியும் பனியில் இறைவன் வாழ்கிறார்.
அலையும் கடலில் விரியும் வானில் இறைவன் வாழ்கிறார். மலரும் மலரில் பொழியும் பனியில் இறைவன் வாழ்கிறார். அலையும் கடலில் விரியும் வானில் இறைவன் வாழ்கிறார்.
கூலிகளே, அதோ பாருங்கள் அவர்களின் ஆட்டத்தையும் பாட்டையும். நாம் இழந்த பேரின்பத்தை இந்த மனிதர்கள் அனுபவிப்பதா? அதை நாம் பார்த்துக் கொண்டிருப்பதா? இதோ இப்போதே போகிறேன், அவர்கள் இன்பத்திற்கு உரை வைக்கிறேன்.
பெண்ணே, ஏவாள், ஏவாள்,
யாரது? அட, பாம்பு பேசுகிறதே.
ஆ, உனக்காக வெகு நேரமாக நான் காத்திருக்கிறேன். பயப்படாமல் அருகே வா ஏவாள். ம்,
பயமா? எனக்கா? நல்ல வேடிக்கை. ஆ, உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு நன்மை செய்வதற்காகவே வந்திருக்கிறேன்.
அட, எங்களுக்கு நன்மை செய்வதற்கா?
ஆமாம், இந்த இன்ப வனத்தில் உள்ள மரக்கனிகளை எல்லாம் நீங்கள் உண்ண வேண்டாம் என்று ஏன் உங்களை கடவுள் தடுத்திருக்கிறார்?
நீ சொல்வது போல் அவர் எங்களை தடுக்கவில்லையே. எல்லா மரக்கனிகளையும் தான் நாங்கள் உண்டு வருகிறோம்.
அப்படியா?
ம்.
நன்றாக யோசித்துச் சொல். எல்லா மரங்களின் கனிகளையுமா சாப்பிடச் சொன்னார்?
ஆ, இந்த வனத்தில் உள்ள நடு மரத்தின் கனியை மட்டும் தின்ன வேண்டாம், தொடவும் வேண்டாம் என்று ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார்.
ஏனாம் காரணம்?
அதை உண்டால் செத்து போய் விடுவோமாம்.
<laughs> சுத்தப்பை பொறாமையில் சொல்லி இருக்கிறார். அந்த கனியை சாப்பிட்டால் நீங்களும் கடவுளாகி விடுவீர்கள் என்ற அச்சம். இங்கு எந்த மரத்திலும் இல்லை இது போன்ற ருசியுள்ள கனி.
ம்.
நான் சாப்பிட்டேன், சாகவில்லையே. பயப்படாதே. இந்தா, இந்த ஒரே ஒரு கனியை மட்டும் சாப்பிட்டுப் பார். உன் அறியாமை அழிந்து உன் கண்கள் திறக்கப்படும். கடவுளைப் போல் ஆவீர்கள். சக்திமிகா வாழ்வை பெறு. இது சத்தியம். ம்.
உன் வார்த்தையை நம்பலாமா?
நம்பினோர் கெடுவதில்லை.
அப்படியானால் சரி, பறித்து சாப்பிடுகிறேன். ஆஹா, ஆமா, ஆஹா, எந்த கனிக்கும் இல்லாத அலாதி ருசி. இது நாள் வரை இது தெரியாமல் நாங்கள் இருந்து விட்டோமே. எவ்வளவு மனமை!
இப்பொழுதாவது உண்மை அறிந்து உண்டு மகிழ்ந்தாயே.
ம், ம்,
ஏவாள், உன் துணைவன் ஆதாமுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்து.
ம்,
போ, உங்களுக்கு இந்த உலகமே அடிபணியும், கடவுளையும் மிஞ்சுவீர்கள். போ போ.
ம், இப்பொழுதே போகிறேன்.
ஏவாள், ஏவாள்,
ம், உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இந்தா புது மரக்கனி.
இது இது விலக்கப்பட்ட மரத்தின் கனிதானே?
ம்,
சாப்பிட்டால் நாம் சாவோம் என்று சொன்னாரே கடவுள்.
நான் சாப்பிட்டேனே, நான் சாகவில்லையே.
கடவுள் என்னிடம் அல்லவா கடுமையாக எச்சரித்திருக்கிறார்.
என்னை ஏன் பிரித்து பேசுகிறாய்? என் மீது உனக்கு பரிவு இல்லையா?
என்ன சொல்கிறாய் நீ?
பாம்பு சொன்னது நாம் எல்லாம் கடவுளை போல் ஆவோமாம், பயப்படும்படி எதுவும் நடக்காதாம். சாப்பிட்டுத்தான் பாரேன்.
என்னமோ எனக்கு பயமாக இருக்கிறது. சரி, கனியை கொடு.
இந்தா சாப்பிடு. என்ன ருசி தெரியுமா?
ஆமா,
என்ன, நான் சொன்னது சரிதானே?
நல்ல ருசி, ஆஹா, நல்ல ருசி. இத்தனை நாளும் சாப்பிடாமல் இருந்து விட்டோமே.
ம், ஏன் உன் முகம் ஒரு மாதிரியாக மாறுகிறது?
உன் முகமும் தான் ஒரு மாதிரியாக இருக்கிறது. எல்லாமே எல்லாமே சுற்றுகிறது, உடல் எல்லாம் பதறுகிறது. ஐயோ ஐயோ, நான் நிர்வாணமாக தெரிகிறாய்.
உடலெல்லாம் உடலெல்லாம் வெட்கத்தால் கூசுகிறது. இப்பொழுது நாம் என்ன செய்வது?
மரத்தின் இலைகளை பறித்து உடலை மறைத்துக் கொள்வோம்.
வா போகலாம். எங்காவது ஓடி உடலை ஒளிந்து கொள்வோம்.
கடவுளின் சொல்லை மீறியதின் பலனை அனுபவிக்கிறோம். பாவிகள் ஆகிவிட்டோம்.
கடவுளை நாம் எப்படி சந்திப்பது?
பெண் பேச்சை கேட்டு வீணா சாபத்திற்கு ஆளாகிவிட்டேன். கடவுளே, கடவுளே, கடவுளே!
கடவுளே,
ஆதாம், ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய்? ஏன் ஒளிந்து கொள்கிறாய்? வா வெளியே.
எனக்கு பயமாக இருக்கிறது ஆண்டவரே. நிர்வாண நிர்கதியாகிவிட்டேன். என்னிடம் உடலை மறைக்கும் ஆடைகள் இல்லை, உங்களை பார்க்கும் துணிச்சல் இல்லை, மனதிலும் அமைதி இல்லை.
நீ நிர்வாணியாக இருப்பதாக உனக்கு சொன்னது யார்? உண்ண வேண்டாம் என்று நாம் விலக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டாயா?
நான் இதை எப்படி சொல்வேன்? நீர் எனக்கு தந்த பெண்தான் என்னை ஏமாற்றி பாவத்தில் விழவைத்தாள்.
இல்லை இல்லை, பாம்புதான் என்னை ஏமாற்றி இப்படி தலைகுனிய வைத்தது.
பெண்ணே, ஏன் அடுத்தவர் மீது பழி போடுகிறாய்? உனக்கு சுயபுத்தி இல்லை? எதையும் நம்பும் பேதை குணம், பேராசை.
ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களை மன்னியுங்கள்.
மன்னிப்பா? கிடையவே கிடையாது. என் சொல்லுக்கு செவி கொடுக்க மறுத்ததால் மீளாத வீழ்ச்சிக்கு ஆளாகிவிட்டீர்கள். பாம்பே, நீ அவ்வாறு செய்ததால் பூமியில் உள்ள எல்லா பிராணிகளிலும் சபிக்கப்பட்டதாய் உன் வயிற்றினால் உழுது உயிரோடு இருக்கும் வரை மண்ணை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் இடையே பகையை உண்டாக்குவோம். அவள் உன் தலையை நசுக்குவாள், நீயோ அவள் குதிகாலை தீண்ட முயல்வாய். பெண்ணே ஏவாள், அதிகமான துன்பங்களையும் கர்ப்ப வேதனைகளையும் உனக்கு அளிக்கிறோம். வேதனையால் துடித்து துடித்து நீ பிள்ளைகளை பெறுவாய். ஆதாம், நீ நமது கட்டளைக்கு கீழ்ப்படியாது மனைவியின் சொல் கேட்டு விலக்கப்பட்ட கனியை தின்றதனால் உன் பொருட்டு பூமி சபிக்கப்பட்டிருக்கும். உழைத்துத்தான் வாழ்நாளெல்லாம் அதன் பலனை உண்பாய். பூமி உனக்கு முட்களையும் முட்செடிகளையும் விளைவிக்கும். பூமியின் புல் பூண்டுகளையும் நீ உண்பாய். நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்பாய். இறுதியில் நீ எந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்டாயோ அந்த பூமிக்கே திரும்பி போவாய். ஏனென்றால் நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய்.
ஆண்டவரே,
இனி கருணைக்கு இடமில்லை. என் கண்முன் நிற்காதீர்கள், போங்கள் வெளியே.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும், மறவாதே மறவாதே மனிதனே.